Shakthi HD பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இது நம்ம வரலாறு பகுதியில் மதுரைக்கு எவ்வளோ ஃபேமஸான ஐட்டங்கள் இருந்தாலும் மதுரையில் ரொம்ப ஃபேமஸான மதுரை மல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மல்லிகைப்பூவுடைய வரலாறை பார்க்கும்போது இது ஓலியேசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தாவரவியல் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு புதர்ச்செடி. இதோடைய தாவரவியல் பெயர் ஜாஸ்மினம் சம்பக். இது முத முதல்ல எங்கே தோன்றுச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழமையான பெர்ஷியன் ரீஜன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாரசீக நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பகுதியில், அதாவது தற்போதைய ஈரான், ஈராக் அந்த பகுதிகளில் தான் முதல் முதல்ல தோன்றியிருக்கு. அதாவது இது எப்போ அப்படின்னா, ஏறக்குறைய நம்மளுடைய அமெரிக்காவெல்லாம் கண்டுபிடிக்கப்படுறதுக்கு முன்னாடி, அதாவது கிபி 1492 தான் அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடியே இந்த பாரசீகம் பகுதிகள்லையும் ஐரோப்பாவின் பல பகுதிகள்லையும் இந்த மல்லிகை மலரை சாகுபடி செஞ்சுருக்காங்க. நம்ம இந்தியா பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மியான்மர், இந்தியா, இலங்கை, மலேசியா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மல்லிகையுடைய பழமையை பொறுத்தவரையிலும் நம்முடைய பழங்கால இலக்கியங்கள் பலவற்றிலும் இந்த மல்லிகை முல்லையை பற்றிய குறிப்புகள் இருக்குது. அதுபோக பாரசீக லத்தீன் மொழிகள்லையும் இதை பற்றிய பாடல்களும் குறிப்புகளும் இருக்கிற காரணத்தினால பழங்காலங்கள்லேயே இந்த மல்லிகை பல நாடுகள்லேயும் நம்மளுடைய இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலையும் சாகுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு உறுதி செய்யப்படுது. மல்லிகை அப்படின்ற பெயருக்கு நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களின்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, பருத்த, தடிமனான, உருண்டையான. சாதாரணமாக மல்லிகைப்பூ சிறப்பு அப்படின்னா மதுரை மல்லி மிகச் சிறப்புன்னு சொல்லி சொல்லப்படுது. சாதாரண மல்லிகைப்பூ செடியுடைய உயரம் 2.5 அடியிலிருந்து 3 அடி வரைக்கும் இருக்கும்னு, மதுரை மல்லிகைப்பூ செடியுடைய உயரம் 3 அடியிலிருந்து 5 அடி வரைக்கும் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து ஒரு புதர் வகை செடி. மதுரை மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் சாதாரண மல்லிகைப்பூவை விட அளவுலையும் அதோடைய வாசனையிலையும் மிகச்சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. அளவில் பெரிய அளவுலையும் வாசனை அதிகமான அளவுலையும் அதே சமயத்தில் அதோடைய காம்பு பகுதி தடிமனாகவும் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது.
இந்த மதுரை மல்லிக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, இந்த மதுரை மல்லி சாகுபடி செய்யப்படக்கூடிய மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களான மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கை பகுதியில் இருக்கக்கூடிய மண் வகைகள் களிமண் அதிகமாகவும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் சத்து, அதாவது கந்தகச்சத்து அதிக அளவிலும் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி வாசனை மற்றும் எண்ணெய் தரக்கூடிய பயிர்கள் எல்லாத்துலேயும் சல்ஃபர் சத்து அதிக அளவில் தேவைப்படும். அப்போ தான் இந்த வாசனையும் அதிகமாக இருக்கும். எண்ணெய் பயிர்களான இந்த சூரியகாந்தி, நிலக்கடலை இந்த மாதிரி பயிர்களில் எண்ணெய் சத்தும் அதிகமாக வரும் அப்படின்றது அறிவியல் கூற்று. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கந்தகச்சத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினாலையும் இந்த மண் வகைகளில் விளையிற மல்லிகைப்பூவில் வாசனை அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லப்படுது. அது போக இந்த பகுதிகளில் வீசுறக்கூடிய காற்று கொடைக்கானல் பகுதியிலிருந்து வரக்கூடிய ஈரமான காற்றும் ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து வரக்கூடிய கடல் காற்றும் கலந்து வீசுறதும் ஒரு காரணம் சொல்லப்படுது. இந்த இயற்கை சூழலே மதுரை மல்லின்ற ஒரு சிறந்த ஒரு மல்லிகை வகை ஏற்படுறதுக்கு உதவிகரமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் இந்த மல்லிகை பூவுக்கு 2013ஆம் வருஷம் புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.